மயிலாடுதுறை மக்களவைத் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் சுதா தான் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினரானதும் கும்பகோணம் மகாமகம் திருவிழாவை தேசிய திருவிழாவாக அறிவிக்கவும், தஞ்சாவூர் விழுப்புரம் இரட்டை ரயில் பாதை அமைக்கவும், கும்பகோணம் விருத்தாசலம் புதிய ரயில் பாதை அமைக்கவும், இங்கு ஒரு ஜவுளி பூங்கா அமைக்கவும், கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்ட புதிய மாவட்ட அறிவிக்க பாடுபடுவோம் என்று கூறி கும்பகோணம் மாநகர பகுதியில் திறந்த வாகனத்தில் வீதி வீதியாக சென்று கை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இவருடன் மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், மாநிலங்களவை உறுப்பினர் கல்யாண சுந்தரம், கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன், தமிழக அரசு தலைமை கொறடா கோவி செழியன், திமுக காங்கிரஸ் உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் இருசக்கர வாகனத்தில் பேரணியாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே செய்தியாளர்களை சந்தித்த காங்கிரஸ் வேட்பாளர் சுதா மேலே குறிப்பிட்ட வாக்குறுதிகளை பொதுமக்களுக்கு தெரிவித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
தேதி அன்று நடைபெறுகிற நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியினுடைய சார்பிலே போட்டியிடக்கூடிய வந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பிற்குரிய வாக்காளர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, வருகிற நாடாளுமன்ற தேர்தலில்.
கும்பகோணம் மக்களுக்கு நீண்ட நாள் கோரிக்கையான கும்பகோணத்தை தனி மாவட்டமாக உருவாக்க வேண்டும் என்பது. ஏனென்றால் தனி மாவட்டமாக உருவாக்கினால் நிறைய நலத்திட்டங்களையும் விஷயங்களும் பண்ண முடியும். அதனால் அவங்க தனி மாவட்டத்தை கோரிக்கை, அந்த கோரிக்கை கட்டாயமாக நிறைவேற்றப்படும். அதுமாதிரி மகா மகா கும்பம் என்பது மிகப்பெரிய விழா. அது பெருவிழாவை தேசிய விழாவாக கொண்டாடுவதற்கு கட்டாயமாக ஆவணம் செய்யப்படும். ஏனென்றால் இது ஆன்மீக புண்ணிய பூமி. இந்த இடத்திற்கு 12 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கின்ற இந்த விழாவை தேசிய விழாவாக நடத்துவதற்கு ஆவணம் செய்யப்படும். அடுத்ததாக பட்டு நெசவாளர்கள் வந்து இங்கே அதிகப்படியான நெசவாளர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் விதமாகவும் திரிபுவனம் பட்டு விஷயங்களை அதை வந்து உலக அளவில் கொண்டு சேர்ப்பதற்காக பட்டு பார்க், ஜவுளி பார்க் ஒன்று அமைக்கப்படும். ஒரு இருவழி ரயில் தடம் தேவைப்படுகிறது இங்கு. அது கட்டாயமாக ஆவணம் செய்யப்படும். அது இல்லாமல் விருதாச்சலத்திற்கான இங்கிருந்து கும்பகோணத்திலிருந்து விருதாச்சலம் போவதற்கான ரயில் தடம் என்பது மத்தியில் இருந்த காங்கிரஸ் அரசாங்கம், மன்மோகன் சிங் அரசாங்கத்தால் அது கணக்கெடுக்க செய்யப்பட்டு ரிப்போர்ட்டெல்லாம் தயார் செய்யப்பட்டது. அது அப்படியே கிடப்பில் போடப்பட்டது. அது நமது இந்தியா கூட்டணி மத்தியில் ஆட்சிக்கு வந்த உடனடியாக அந்த ரயில் தடத்தை உடனடியாக உருவாக்கப்படும். நன்றி.